ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, காலியான நூல் கண்டு இருக்குது பார்த்தீங்களா, இதை வச்சுட்டு ஒரு சூப்பரான ஹோம் டெக்கர் தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒரு நூல் கண்டு எடுத்துக்கலாம். அதை வந்து பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் அக்ரிலிக் பெயிண்ட் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இதுக்கு வந்து கோல்டன் கலர் யூஸ் பண்ணி பெயிண்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு கோட்டிங் கொடுத்துக்கோங்க, அப்போ தான் டார்க் கலரில் நம்மளுக்கு கிடைக்கும். இது நல்லா காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி மெரூன் கலரில் கொஞ்சம் பீசஸ் வந்து கலர் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் நல்லா ட்ரை ஆகி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா வேஸ்ட் அட்டையில் வந்து பெரிய சர்க்கிளில் ஒரு பீஸை வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் க்ரீன் கலர் யூஸ் பண்ணிவிட்டு பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி என்ன கலர் வேணாலும் பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்கு பதிலாக ப்ளூ கலர் கொடுத்தா கூட ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பெயிண்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. சென்டராக வந்து லைட் க்ரீன் கொடுத்துருக்கேன், அதனால் உங்களுக்கு அப்படி தெரியுது. இதே மாதிரி பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம காம்பஸ் வச்சு இந்த மாதிரி குட்டி குட்டியாக ஓட்டை போட்டு எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சமாக கேப் விட்டு கேப் விட்டு ஓட்டை போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு ஊசியில் நூல் கோர்த்து எடுத்துகிட்டு கோல்டன் பீட்ஸ் கோர்த்துட்டு நாட் போட்டு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒயிட் கலர் பீட்ஸ் கோர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு கோல்டன் பீட்ஸ் கோர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு கோல்டன் பீட்ஸ் கோர்த்துட்டு கொஞ்சம் கேப் விட்டுட்டு ஒரு நாட் போட்டு எடுத்துக்கோங்க. ஒரு லேசான அட்டையில் வந்து வட்டமாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதில் வந்து கோர்த்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம பெயிண்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த நூல்கண்டை வந்து இதில் கோர்த்து எடுத்துக்க போகிறோம். இப்போது இதை வந்து நம்ம இந்த ஓட்டை போட்டு எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இதில் வந்து ஒவ்வொரு பீஸாக நம்ம கோர்த்து எடுத்துக்க போகிறோம். இதே மாதிரி எல்லாத்துலேயுமே நீங்கள் கோர்த்து எடுத்துகிட்டு நாட் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க.
கோல்டு கலரில் ரெடி பண்ணியிருக்கிற பீசஸ் எல்லாத்தையும் நம்ம கோர்த்து எடுத்தாச்சு. அதுக்கப்புறமா மெரூன் கலரில் ரெடி பண்ணியிருக்கிற பீசஸ் எல்லாத்தையும் இதை விட கொஞ்சமாக பெரிய கேப் விட்டுட்டு நம்ம கோர்த்து எடுத்துக்க போகிறோம். நான் இதை ரெண்டையுமே கோர்த்து எடுத்ததுக்கப்புறமா சென்டராக உள்ள இடத்துல வந்து ஒரு பிளாஸ்டிக் பெல்லை கோர்த்து எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா டாப்பில் இந்த அட்டை இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து 3 இடத்துல ஹோல் போட்டுட்டு கொஞ்சம் திக்கான நூல் வச்சு கட்டி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம சீலிங்கில் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். பார்க்க ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃபேன் ஓடும்போது இது ரொட்டேட் ஆகிக்கிட்டே இருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி சிம்பிள் ஐடியா உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு ரெகுலராக வரும். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.